Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
ஐயா, சித்தர்களுடைய தோற்றம் பார்த்தோம் அப்படின்னாலே அவங்கள நிறைய பெரிய தாடி வச்சுட்டு பெரிய முடி வச்சுட்டு இப்படி தான் இருப்பாங்க. அப்போ அந்த நீண்ட சிகைக்கும் ஆன்மீகத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஜடாமுடி அப்படின்னு சொல்றாங்களே, அதனுடைய பொருள் என்ன?
சிகைன்னு சொல்லக்கூடியதே இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் இல்லை, இதுதான் சிகை. அடுத்தது இதுக்கும் தாடி மீசை இதெல்லாம் வச்சுக்கோங்க. ஜடா முடிங்கிறது இந்த முடி இருக்கு இல்லையா, முடி பின்னாடி நான் விட்டிங்கன்னா இங்கே முன்னாடி இந்த பக்கம் வளரும், இங்கே வளர்கிறத விட பின்ன பக்கம் நைங்கன்னு நீண்டு நீள நெடுக வளரும்.
ம். ம். ம்.
என்னது சரியாக தெரியல, கொஞ்சம் விளக்குப்பா அப்படிங்கும்படி ஆகிப்போடும். அதனால அவற்றை அவர்கள் ஜடையில் சடையில் அந்த முடியை அழகாக தொகுத்து கட்டி மேலே வச்சுருவாங்க, இங்கே எடுத்துடுவாங்க, அங்கே கட்டிடுவாங்க, அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
அது ஜடா முடிங்கிறோம். இதில் ஒன்றும் சந்தேகம் இல்லையே.
இல்ல.
அடுத்தது தாடி மீசைக்கு வாங்க வாங்க பிள்ளைங்களா, இது நிறைய வளர்ந்து போச்சு. இன்னைக்கு ஷேவிங் பண்ணினேன், இந்த இடத்துல சரியாக பண்ணல போல இருக்கு. அதனால் எப்பா இன்றைக்கி கேமரா ஆங்கிளே இந்த பக்கமே கொஞ்சம் பார்த்து ஜாஸ்தி வச்சுக்க, இந்த பக்கம் என்ன நான் இப்படி திரும்பினேன்னா கூட பார்த்து வச்சுக்க, எங்கேயா போக. இந்த ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நிகழ்ச்சிக்கே இவ்வளவு இருக்குது, இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது, அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ போச்சு இல்லையா, சந்தேகம் இல்லையே. ஆனால் அப்படிப்பட்ட அந்த சித்த புருஷர்கள் ஞாபகம் வச்சுக்கோட அம்மா, அவர்கள் உடல் அழகை பற்றி லட்சியப்படுத்தாதவர்கள், என்று சொல்லப்போனால் அலட்சியப்படுத்தவர்கள். நீ தாடி மீச ஜடா முடி என்னெல்லாமோ கேட்டு தாத்தா பயமுறுத்தின, கூடவே சொல்கிறேன், நகம் இருக்க அது நீ ஈழ இருக்கும் தெரியுமா?
ம். ம்.
இங்கே இருக்கக்கூடிய நகம் இங்கே பார்த்தா எத்தனை தான் இருக்குது, விரலே இவ்வளவு தான் இருக்குது.
ம்.
ஆனால் இந்த விரலை விட நீளமாக நகம் வளர்த்துருக்கக்கூடிய சித்த புருஷர்கள்லாம் அடியேன் தரிசனம் செய்திருக்கிறேன்.
ம்.
அப்படி வளர்த்தாதான் சித்தர்களை எங்கே சொன்னாங்க, எந்த நூலில் சொல்லியிருக்கு?
அவர்கள் அவைகளில் அக்கறை காட்டாதவர்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் தெய்வத்தை தியானம் பண்ணணும், அந்த தவத்தின் பலனை இந்த மக்களுக்கு கொடுக்கணும், இவர்கள் நலம் பெற வேண்டும். ஏன் பாடி முடிவெட்டிக்க கூடாதா? யோ, அதனால் உனக்கு என்ன பிரச்சனை? அதுதாங்க இல்லைங்க, உங்கள் மூஞ்சி சரியாக தெரிய மாட்டேங்குது. ஐயோ, அதுக்கு தான் மேலே ஜடாமுடி மாதிரி கட்டி மேலே நிற்க வச்சுட்டாலும் இப்போ தெரியுதா இல்லையா? நீ வரையா வந்து வேலையை முடிச்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. இல்லைங்க, நீங்கள் தாடி மீசை இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் அழகாக இருப்பீங்க. ஏப்பா இங்கே என்ன அழகை பார்க்க வரியா, அல்லல்கள் தீர்வதற்காக வருகின்றாயா? இப்போ தெரியுதா? கொஞ்சம் இதெல்லாம் அப்படி பண்ணிக்கலாமே அப்படின்னாக்க போச்சு. ஆனால் இவைகளெல்லாம் இருந்தால்தான் அப்படி ரிஷிகள், முனிவர்கள், சித்த புருஷர்கள் என்று நம் ஞான நூல்களில் சொல்லப்படவில்லை. இதே கம்பநாட்டாழ்வார் அங்கே யுத்த காண்டத்தில் பிரகலாதன் ஆழ்வார் வாயிலாக அங்கே சொல்லும் பொழுது காடு பற்றியும் கணவரை பற்றியும் கோடு பற்றியும் அப்படின்னு அந்த பாட்டில் சொல்கிறார். கலைத்தோல் மூடியும் முண்டித்தும், முண்டித்துன்னா மொட்டை அடிச்சுக்கிறது, நீட்டியும் முறையால் வீடு பெற்றவர் பெற்றதுன்னு விழுமியது என்ற மாடு பெற்றனன் மற்றினி என் பெற வருந்தி. அங்கே பிரகலாதன் வாக்கு அங்கே வருது. என்ன வாத்தியார் இதெல்லாம் எல்லாம் இருக்கக்கூடிய இதுதான். அவர் இதை கேட்கும் பொழுது, குருநாதா காட்டுக்கு போய் மலை மேலே நின்று, கனவரைன்னா பெரும் மலைகள், அங்கே போய் அது கலைத்தோல் மூடி, அதாவது மான் தோல், புலித்தோல், யானை தோலாம் போட்டு தவம் செய்கிறது. முண்டித்தும் மொட்டை அடிச்சுக்கிட்டு எல்லாம் வச்சுக்கிட்டு, அதெல்லாம் இல்லாமல் அடுத்தது நீட்டியும் இந்த இடமுடி அது இதெல்லாம் வச்சு இவ்வளவு கடும் தவம் செய்து என்ன மாடுன்னு மாடு பெற்றனுன்னு சொல்லியிருக்க, எந்த இடத்துல வாங்கினார்? காங்காயமா? எந்த ஒரு மாடு? ஓங்கோலா? சந்தேகப்படாதீங்க. தமிழில் மாடு என்று சொல்லக்கூடிய சொல்லுக்கு செல்வம் என்பது பொருள். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவைன்னு திருக்குறளில் சொல்கிறார். அந்த மாடுன்னா என்ன பொருள் தமிழில்?
மாடல்.
இப்போ தெரியுதா? தமிழில் மாடுன்னா செல்வம்னு பொருள்டாம்மா.
செல்வம்.
தமிழில் மாடுன்னா என்ன பொருள்?
செல்வம்.
சத்தமாக சொல்ல.
செல்வம்.
செல்வம். வள்ளுவர் அங்கே திருக்குறளில் சொல்லி வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த மாடு பெற்ற நான் உயர்ந்த செல்வம் கிடைச்சிடுத்தோ மற்றினி என் பெற வருந்தி.
என்று அங்கே பிரகலாதாழ்வார் வாயிலாக அங்கு வந்திருக்கிறது. ஆகவே முடி வளர்க்குறத பற்றியோ ஜடாமுடியை பற்றியோ அப்படியே மொட்டை அடிச்சிட்டு இருக்கிறத பற்றியோ நாம் பொருட்படுத்தி அதில் கவனத்தை செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது.
கிடையாது. ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய கேள்விகளுக்கு பதில் எழுப்பியிருந்தீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இதை தினந்தோறும் ஆர்வத்துடன் கேட்கக்கூடிய உங்கள் அவ்வளவு பேர்களுக்கும் வணக்கம். இதை கேட்ட அவ்வளவு பேர்களுக்கும் அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.